Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிந்த பிக் பாஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒட்டுமொத்தமாக நம்ம ஒவ்வொரு நிகழ்வுகளை பற்றியும் பார்க்கலாம் அப்படின்னா அதுக்கெல்லாம் நேரமே பத்தாது. எப்படி 105 எபிசோடு வந்துச்சோ அது மாதிரி நம்ம 105 எபிசோடு பேச வேண்டியது இருக்கும். நாம் அப்படி ஒவ்வொரு பகுதியாக பிரித்து பிரித்து பார்க்கலாம். மொத்தமாக இந்த பிக் பாஸு ஒரு 2-3 பகுதியெல்லாம் பிரித்து பார்க்கலான்னு இருக்கேன். ஸ்கிரிப்டாக ஸ்கிரிப்டட் இல்லையா, உண்மையில் விளையாடியது யார், சீசன் 9 வருமா வராதா அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இப்போ பேச போகிறோம். உண்மையில் விளையாடினது யார்? கண்டஸ்டன்ட் விளையாடினாங்களா, பிக் பாஸ் விளையாடினாங்களா? இந்த கேள்வி இருக்குதுல்ல. கண்டஸ்டன்ட் விளையாடினதை விட, போட்டியாளர்கள் விளையாடியதை விட, போட்டியை நடத்திய விஜய் டிவியும் பிக் பாஸ் என்ற பெயரில் பிக் பாஸ் விளையாடியிருந்தால் அதிகம்னு நான் சொல்லுவேன். எப்படி தூண்டி விடணுமோ அப்படி தூண்டி விட்டு, எப்படி கண்டுக்காமல் விடணுமோ அப்படி கண்டுக்காமல் விட்டு, இவங்க டிஆர்பி ரேட்டை ஏற்றுறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை மறைமுகமாக தூண்டி விட்டு இவங்க செஞ்சுக்கிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். பிக் பாஸ் வந்து ஒரு ஏதோ ஒன்று அதை பார்க்குறவங்களையே கேவலமாக பேசுகிறது, ஐயா நீங்கள் பிக் பாஸ் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எனக்கு சிரிப்பாக வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிக் பாஸில் இருக்கிற போட்டியாளர்கள் என்ன வானத்தில் இருந்தா குதிச்சாங்க, எல்லாம் இங்கிருந்து போனவங்க தானே. பிக் பாஸ் வந்து அந்த வீட்டில் காட்டுற அந்த நிகழ்ச்சிகள், அந்த சண்டைகள், அந்த போட்டியாளர்களின் குணாதிசயங்கள் இதெல்லாம் ஒன்றும் ஸ்கிரிப்ட் பண்ண முடியாது. இதை ஸ்கிரிப்ட் பண்ண முடியாது. இது அவங்களுடைய உண்மையான குணாதிசயம்னு சொல்லலாம். இல்லை போட்டிக்காக போட்டி நடக்கிற இடத்துல இப்படி தான் நடந்துக்க முடியும்னு சொல்லலாம். இது அவங்க மட்டும் செய்யலை. சாதாரணமாக நம்ம குடும்பங்களில், நாம் வேலை செய்கிற இடங்களில், நம்ம தொழில்களில் நாம் ஒரு போட்டின்னு வந்துட்டால் நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்வோமோ அதுதான் அவங்களும் செய்கிறாங்க. சரிங்களா? அதனால் அவங்க ஒரு பெரிய குற்றவாளிகள் அப்படி கிடையாது. அவங்க பிஆர் டீம் வச்சு விளையாடினாங்க, இருக்கட்டுமே, அதனால் என்ன? ஒரு சாதாரண வணிகவியலாக வந்து 1000 முதல் போட்டு வெற்றி பெறுகின்ற திரைப்படங்கள், இல்லை சாதாரணமாக ஒரு சின்னதாக ஒரு கடை ஏதாவது ஒன்று ஆரம்பித்தா கூட எத்தனை விளம்பரங்கள் வருது. அதற்கு நமக்கு மறைமுகமாகவோ நேரடியாகவோ விளம்பரங்கள் வந்தால் தானே மக்கள்கிட்ட போய் சேரும். அது அவங்க திறமை. ஆனால் நமக்கு யோசிக்கிறதுக்குன்னு ஒரு மூளை கொடுத்துருக்காங்கல்ல. யார் சொன்னாலும் எதை சொன்னாலும் நானே சொன்னாலும் நீ யோசிச்சுட்டு தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்கல்ல நம்ம முன்னோர்கள். நாம் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தானே வாக்களிக்கிறோம். நாம் நல்லா யோசித்து யாருக்கு வாக்களிக்கணுமோ அவங்களுக்கு வாக்களிக்கணும். அதை விட்டுட்டு அவங்க இப்படி வச்சுருந்தாங்க அப்படி வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்ம எப்பயுமே வெற்றி பெறுபவர்கள் மேல் உள்ள பொறாமையினால் நம்மளால் முடியலையே அப்படிங்கிறப்ப வெற்றி பெற்றவங்களும் இவங்க தப்பான வழியில் தான் வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படின்னு நாம் அவங்கள வந்து போர்ட்ரைட் பண்ணுறது தான் இந்த வேலை. இப்படி பிக் பாஸ் உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும், பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்தவங்க எல்லாருமே நம்மளுடைய பிரதிபலிப்புகள் தான் நான் சொல்லுவேன்.
என்ன அம்மா அப்பா வளர்க்கலை, நான் வந்து தனியாக வளர்ந்தேன், அதனால எனக்கு வந்து பாத்திரம் விளக்குற இடத்துல வாய் கொப்பளிக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிற ஜாக்லின் மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்க சொல்லுங்கள். அதாவது தெரிஞ்சே செஞ்ச தப்பு, இதுக்கும் அம்மா அப்பா வளர்ப்புக்கும் சம்மந்தமே கிடையாது. சொன்ன 10 வயசு பொண்ணு கிடையாது, நல்லா பேர் இளம் பெண் தான் நீங்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்க, எங்களுக்கு தெரிஞ்சே ஒரு 7-8 வருஷமாக வேலை பார்க்குறீங்க. அப்போ பொது இடங்களில் நீங்கள் பழகுறீங்க. அப்போ எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களை விட உங்களுக்கு இந்த மாதிரியான பண்புகள் நல்லா தெரிஞ்சிருக்கணும். அதை கண்டிக்கிறதை விட்டுட்டு அவங்களுக்கும் சேர்ந்து கண்ணீர் விட்டு எப்படி? அப்போ நமக்கு வந்து ஒரு கம்பெனி நமக்கு வெற்றி கிடைக்குதா போதும், நம்ம கம்பெனிக்கு நல்லா ஒர்க், அந்த ஒர்க் வரைக்கும் அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம், அவங்களால நமக்கு லாபம் கிடைக்குதா போதும். ஆனால் அவங்க என்னமோ செய்யட்டும், அவங்க குணாதிசயம் எப்படி இருந்தால் என்ன அப்படின்னு நினைக்கிற மாதிரி தானே இப்போ பிக் பாஸ்ன்னு நினச்சாங்க. சொல்லுங்கள் பார்ப்போம். அதே மாதிரி 24 ஹவர்ஸில் காட்டின நம்ம 1 மணி நேர நிகழ்ச்சியில் காட்டாத திருட்டு பிரியாணியை பற்றி எதுக்கு நீங்கள் வந்து இந்த 1 மணி நேர நிகழ்ச்சியில் பேசுகிறீங்க சொல்லுங்கள்? உங்கள் டிஆர்பிக்காக தானே, இப்படி தானே எல்லாருமே செஞ்சுக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி உண்மையிலேயே அவங்க அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ட போது நீங்கள் அப்பயே கண்டித்து அப்பயே அவங்கள வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கணும். அப்படின்னா நீங்கள் உண்மையான நேர்மையான ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறீங்கன்னு சொல்லலாம். அதெல்லாம் விட்டுட்டு இது வந்து ஒரு சனி ஞாயிறு நிகழ்ச்சியில் கேட்டு அதையும் ஒரு காமெடியாக மாற்றி அப்போ கூட ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கல. அப்போ இது வந்து எல்லா இடங்களும் நடக்கிறதுனா ஒரு குடும்பங்களில் கூட யாரால் நமக்கு வந்து ஒரு ஆதரவு இருக்குதோ ஒரு ஆதாயம் இருக்குதோ அவங்க செய்கிற தப்புகளெல்லாம் கண்டுக்காமல் விட்டுறாங்க இல்லை, அதே மாதிரி தானே அவங்களும் செஞ்சாங்க. அவங்க மட்டும் என்ன புதுசாக செஞ்சிட்டாங்க? இப்படி ஒவ்வொருத்தரும் எனிபடி அப்படின்னு முதல்வனில் அர்ஜுன் சொல்கிற மாதிரி எல்லாருமே அவங்கவுங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு தவறுகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த தவறுகளை அவங்க புதுசாக செய்யலை, நாமளும் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் ஒரு போட்டியை போட்டியாக பாருங்கள். போட்டி போட்டாங்க 24 பேர், அதில் ஒருத்தங்க ஜெயித்தாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு வாழ்த்தை சொன்னாலும் சொல்லாட்டினாலும் அது நம்ம இஷ்டம், அதுக்கு மேலே நம்ம செய்யக்கூடாது. இதில் ஸ்கிரிப்ட் எந்த இடத்துல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போட்டி நடத்துகின்ற நிறுவனம் அவங்களுடைய இஷ்டத்துக்கு போட்டி நடத்தலாம், விதிமுறைகளில் போட்டிருப்பாங்க. ஆனால் ஒரு வாரம் பூரா சமூக வலைதளங்களில் என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு ஏற்ற மாதிரி சனி ஞாயிறு நிகழ்ச்சியை கேட்குறது. இந்த ஒரு 5-6 நாள் என்னென்ன பொங்குனாங்களோ அந்த கேள்விகளையே விஜய் சேதுபதியை கேட்க வைக்கிறது. ஆடியன்ஸை வந்து ஆடியன்ஸில் ஒரு ஆளை இவங்களை உட்கார வச்சு அவங்கள விட்டு கேட்க வைக்கிறது. என்ன இதெல்லாம் எத்தனை வருஷமாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து ஸ்கிரிப்டாக ஸ்கிரிப்டட் இல்லையா, இயற்கையாக நடக்குதா இல்லையாங்கிறது கூட தெரியாத அளவுக்கு ஆடியன்ஸு இல்லை, சரிங்களா? ஆடியன்ஸுக்கு எல்லாம் தெரியும். இப்போ வலைதளங்களில் பொங்குறாங்களே ஆடியன்ஸ், அவங்க மட்டும் என்ன அப்படியே நேர்மையான போட்டி நடத்தணும், நேர்மையானவர்களுக்கு பரிசு போகணும்னு பொங்குறாங்க? கிடையாது. அவங்களுடைய போஸ்ட்டுக்கு நிறையா லைக் வரணும், அவங்களுடைய போஸ்ட்டுக்கு வந்து நிறையா பேர் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பாப்புலாரிட்டிக்காக தான் அவங்க செய்கிறாங்க இல்லையா? என்ன இப்போ ஜெயிச்சிட்டாங்க, உடனே அவங்க அம்மா அப்பா வரைக்கும் போய் பேட்டி எடுக்கிறாங்க. நீங்கள் வெற்றியாளரை பேட்டி எடுக்கிறது ஒரு தனி, அவங்க வீட்டுக்கே போய் அவங்க வீட்டை காட்டி இந்த டிவியில் தான் பிக் பாஸை பார்த்தீங்களா, என்ன இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குல்ல. அவர் தான் சொல்லிட்டார் அவங்க குடும்பம் வறுமைன்னு. இதுக்கப்புறம் என்ன இருக்குது சொல்லுங்கள்? இந்த மாதிரி இந்த பிக் பாஸை பற்றி பேசணுன்னா நான் சொன்ன மாதிரி 105 எபிசோடு கூட பத்தாது. ஆனால் ஸ்கிரிப்டட் தான், அது நல்லா தெரியுது. இன்னொன்று, சீசன் 9 வருமா? நிச்சயம் வரும், நிச்சயம் வரும். மாற்று மொழிகளெல்லாம் 18 சீசன் போயிட்டுருக்குது. இதில் மட்டும் என்ன 8 சீசன்லேயா நின்றுடும்? ஆளுக்கு தகுந்த மாதிரி, காலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களும் சில இதைகள்லாம் மாற்றி அவங்களும் தோல்வியிலிருந்து கற்றுக்கிட்டு அவங்களும் அதை புனரமைத்து கொண்டு, தன்னை புனரமைத்து கொண்டு மாற்றி அமைச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதில் மாற வேண்டியது ஆடியன்ஸ் தானே தவிர நடத்துகின்றவர்களோ யாரும் கிடையாது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது யாருனாலும் நான் பேனா எடுத்தவங்கெல்லாம் எழுத்தாளர், பேசுகிறவங்கெல்லாம் பேச்சாளர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேசாமல் நாம் வந்து நம்மளுடைய எப்படி ஒரு தர்மம், எல்லாத்துக்குமே ஒரு தர்மம் இருக்குது, அது மாதிரி சமூக வலைதளங்களில் பதிவு செய்கிறவங்களுக்கும் ஒரு தர்மம் இருக்கிறது. பண்பான வார்த்தைகளை பேசி, நடுநிலைமையான விமர்சனங்களை சொல்லி, நேர்மையான பதிவுகளை செய்து உண்மையை மக்களுக்கு கொண்டு போய் தெரிய வைக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சில சமயங்களில் அந்த கொஞ்சம் அதை மறைச்சிடும், அன்போ பாசமோ இல்லை அவங்களுக்கு இருக்கிற பணிச்சுமையோ அந்த இதை மறைச்சிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பொழுது அந்த மறைவை நகர்த்தி நம்ம உண்மையை கொண்டு வருவது தான் சமூக வலைதளங்களில் இருக்கிறவங்கள கடமை. ஆடியன்ஸுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். அதனால் நேர்வழி நடப்போம், சரிங்களா? அவர்களை வாழ்த்துவோம். பர்சனலாக முத்துக்குமரனுக்கு ஒரு பேச்சாளராக, நானும் பேச்சாளர் தான் ஒரு பதிவு செஞ்சுக்கிறேன். ஒரு பேச்சாளராக முத்துக்குமரனுக்கு நுவலி வெளியாளியின் சாய் சுதாவின் மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். நன்றி.